மேலறை தியானம், அக்டோபர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் அடட்சா ட்ரூ பசாட்சிக் பரகேரியா. தலைப்பு உதவியும் குணமாக்கலும். வாசிக்க வேண்டிய வேத பகுதி நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் முதலாம் வசனம் தொடங்கி ஏழாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெஞ்சு வலியினால் மூச்சுவிட கஷ்டப்பட்டேன். அத்துடன் தலைவலியும் சேர்ந்து கொண்டது. வைத்தியர் தந்த மருந்துகள் கிரியை செய்யவில்லை. ஒரு வாரம் மிகவும் கஷ்டப்பட்டேன். களைப்பும் அழுகையும் வந்தது. அதே நேரத்தில் பயம், கவலை, ஏமாற்றம், மனச்சோர்வு ஆகிய உள்ளான போராட்டங்கள் மனதை தாக்கின. கடவுள் எனது ஜெபங்களை கேட்கிறாரா? ஏன் நான் குணமடையவில்லை? எப்போ நான் இதிலிருந்து விடுபட்டு சாதாரண வாழ்க்கைக்கு திரும்புவேன் என்ற கேள்விகள் எழுந்தன. ஆனால் எனது தேவைகள், உதவி, குணமாக்கல் ஆகியவற்றை கடவுளிடம் கேட்டபடி இருந்தேன். கர்த்தர் எம்முடன் இருக்கிறார், நாம் கூப்பிடும்போது உதவி செய்வார் என்று நூற்றி பதினெட்டாம் சங்கீதம் உறுதியளிக்கிறது. இது என்னில் நிறைவேறியது. மேலும் இரண்டு நாட்கள் எனது சுகத்தில் எந்த மாற்றமும் ஏற்படாவிட்டாலும் எனக்காக ஜெபிக்க, தைரியப்படுத்த, தேவைகளை தருவதற்கு கடவுள் ஆட்களை அனுப்பினார். சரியான மருந்தை எனக்கு தருவதற்கும் எனது வைத்தியருக்கு ஞானத்தை கொடுத்தார். குணமடைவேன் என்ற தைரியத்தையும் எனக்கு தந்தார். இறுதியில் குணமானேன். மகிழ்ச்சியும் நன்றியும் என் உள்ளத்தை நிறைத்தன. வேதனைகள் எமது விசுவாசத்தை பலப்படுத்தி கடவுளை எப்போதும் நம்பலாம் என்ற உணர்வையும் தருகின்றன. ஜெபம். அன்பான கடவுளே, நீங்கள் எமக்கு உதவி செய்பவராதலால் நாங்கள் உங்களை அழைக்கிறோம். நீங்கள் எமக்கு குணமாக்கலையும் தைரியத்தையும் தருவதற்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எனது போராட்டங்களில் கடவுள் உதவி செய்வார். கடவுளுடைய வழிநடத்தலும் பிரசன்னமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.